என் புள்ள அழகே அழகு ராஜா தர கண்ணே, எந்திரிப்பா வாயசு பையன் அப்படி தூங்க கூடாதுப்பா எந்திரிப்பா என் மசகுட்டி, எந்திரிடி நேத்து ராத்திரி படுத்தீங்க இன்னைக்கி விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிபட்சம் எந்திரியா? மே குயில் குஞ்சு நீ யாரு எந்திரடா? எந்திரிக்க மாட்டீங்களா? 4ரந்ததிலிருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரச்சி சூரிய உதயத்தை பாத்துக்கிங்கலா? நாங்க ஏன் பார்க்கணும்? எங்க மேல ஒரு மரியாதை இருந்தா அது வந்து பார்த்து போறோம். நீங்க பார்க்க மாட்டீங்களா? இது என்னடா சைக்கிள் செயின்? என்ன பெரியமை இப்படி கேட்டு

நிதானமே நம்ம நடு ரோட்ல கடந்து இருக்கீங்க சலூன் சாமி கண்டு கூட விட்டுட்டு போனா ஆமா அம்மா நேத்து குடிச்ச சாராயம் இல்ல சாராயம் அது ரொம்ப மோசமான சரக்கு எகிரி அடிச்சு இருக்குதுமா ஏப்பா இப்படி கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயித்த கெடுத்துக்கிற கள்ள சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது என் கண்ணு குட்டிக்கும் அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கிறது தான் என் கவலை

பல்லு பல பழம் இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டாந்துருக்கேன் இந்த பாரு ப்ளீச்சிங் பவுடர் ஆகும் போட்டு கழுவினா கக்கூசே பல பலன் ஆயிடுதுப்பா ப்ளீச்சிங் பவுடரை போட்டு பல்லு விளக்குங்க டூத் பேஸ்ட் போட்டு கக்கூசை கழுவுங்க குர சும்மா தூரம்ப்பா நம்ம குடும்பம் விஞ்ஞானி குடும்பம் போயினேன் இல்ல விளக்கிட்டு அப்புறமா குடிங்க அம்மா போயிடுச்சு

வந்துச்சுங்களாடா நான் தமிழர் இப்ப பாதுகாப்புக்கு ரெண்டு பெரிய